இன்றைக்கி சமையல் வீடியோவில் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வைக்க போகிறேன். இன்றைக்கி இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். டம்ளர்லேயும் ஊற்றி குடிக்கலாம். சாதத்தில் நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சிடலாம். அடுப்பத்தை வச்சு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு சோம்பாட்டை தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்தி தண்ணி கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். இது கூடவே நம்ம தக்காளி சேர்த்திக்க போகிறேங்க. ஒரு 3லேருந்து 4 தக்காளி சேர்த்திக்க போகிறேன். தக்காளி போட்டுக்கலாம். அடுத்து ஒரு லெமன் சைஸில், பெரிய லெமன் சைஸில் ஒரு புளியும் சேர்த்திக்கலாம் கொஞ்சமாக. அடுத்து மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். தக்காளியை தனியாக வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு தக்காளியோட தோல் எடுக்கிறதானாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே மசிச்சு விட்டுக்கிறதா இருந்தாலும் மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நான் தக்காளி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். கொஞ்சம் தக்காளி ஆறுனதுமே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த புளி தண்ணியை வடிச்சிட்டு தக்காளி மசிச்சு விட்டோம் இல்லைங்களா, அதிலே வடித்து விட்டுட்டு நம்ம புளியை நல்லா கரைச்சிக்கலாம். கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அதிலேயே சேர்த்திக்கலாம். அடுத்து புளி தண்ணி, இந்த தக்காளி தண்ணி எல்லாம் ஒன்றாவே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இப்போது இதுக்கு தேவையான மிளகு சீரகமெல்லாம் நல்லா வறுத்து போட்டுக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். சீரகம் அது ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். மல்லி, முழு மல்லி தாங்க, வரமல்லி, இதையும் சேர்த்திக்கிறேன். 1.5 ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாம். இப்படி வறுத்து போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா பொடியாக கிடைக்குங்க. சீக்கிரமாக பொடி பண்ணிடலாம். வறுக்காமல் போட்டோம்னா பொடி பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது பொடி பண்ணி இந்த இதுலேயே சேர்த்திக்கலாங்க. இந்த ரசத்துலேயே சேர்த்திக்கலாம். இந்த தக்காளி புளியெல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே சேர்த்திக்கலாம். பூண்டு பார்த்திங்களா ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி அது கூடவே ஒரு சின்ன துண்டு மல்லித்தழை வச்சு தட்டி தட்டி சேர்த்திக்கிறேன். அடுத்து தாளிப்பு சேர்த்திக்கிறேன். அடுப்பத்தை வச்சு சட்டி சூடானதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுமே கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், சீக்கிரமாகவே சூடாயிடுச்சு பாருங்கள். தீ கம்மியாக வச்சுக்கலாம். அடுத்து இது கூடவே ஒரு 5-6 வர மிளகாய் சேர்த்திக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி வர மிளகாய் சேர்த்திக்கலாம். வர மிளகாவும் பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இது இந்த ரசத்துலேயே எடுத்து சேர்த்திக்கலாம். ரசத்துலேயே சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தாளிப்பு கரண்டி இருக்கு இல்லைங்களா, அந்த கரண்டிலே கொஞ்சம் ஊற்றி கலக்கி விட்டு ஊற்றிக்கலாம். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சத்தத்தோடு கேட்டால் தான் அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சூடாகி இந்த ஹீட்டில் அப்படியே இந்த ரசத்தை ஊற்றி கலந்து ஊற்றுறதுனால இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது நல்லா வாசமாகவும் இருக்கும். பெருங்காயத்தூளும் அரை ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறேன். மல்லித்தழை நல்லா கிள்ளி போட்டுக்கிறேன். நுர கட்டி வரட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நுர கட்டி வரட்டும். கொதிக்க வேண்டாம் ரசம். பாருங்கள், உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நுர கட்டிருச்சு பாருங்கள், ரசம் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். டம்ளர்லேயும் ஊற்றி குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள்.